ஒருவருடைய ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருந்தால், தனியாக செவ்வாய் புதன் வேறு யாரும் எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. செவ்வாய் புதன் சேர்க்கை பார்வை தனியாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ வெட்டுப்பட்டு தையல் போடக்கூடிய சூழ்நிலை அவருடைய வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கும். அதை தெளிவாக எடுத்து சொல்லும். இது எப்படிங்க அப்படின்றது கேள்வி கேட்டிங்கன்னா, கால புருஷனுக்கு 8ன்றது வந்து செவ்வாய், கால புருஷனுக்கு 6ன்றது வந்து புதன். இப்போ 6 8 சம்மந்தப்பட்டுடுது. அது அடிதடியாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து விபத்தோ இல்லை ஏதோ ஒன்று ஏற்பட்டு வெட்டுக்காயம் உண்டாகி அந்த தோல் வந்து தையல் போடுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து புதன் செவ்வாய் சேர்க்கை பார்வை தனியாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ வெட்டுக்காயம் பட்டு தையல் போடும் அளவிற்கு அவருடைய வாழ்க்கையில் வந்து சம்பவங்கள் நிகழும்ன்றதை வந்து தெளிவாக சொல்லும்.